அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். நாம் நேர்வழி அடைய யாரை பின்பற்ற வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், என்னுடைய தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், எனவே அவர்களில் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடைந்து விடுவீர்கள். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இருபத்தி மூன்று வருஷங்களாக வந்து பெருமுயற்சி செஞ்சு லட்சக்கணக்கான, அதாவது ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் சஹாபாக்களை உருவாக்கிட்டு சென்றிருக்கிறாங்க. அந்த சஹாபாக்கள் வந்து இதற்கு முன்னாடி ரொம்ப ம மட்டமான வாழ்க்கை, மிருகங்களை போல வாழ்க்கை நடத்தி வந்தவங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேர்வழியை பின்பற்றினதுக்கு அப்புறமா அந்த சஹாபாக்களை வந்து நட்சத்திரங்களோட ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்பவும் முன்மாதிரிகளாக ஆயிட்டாங்க. அதனால் சஹாபாக்களை நாம் வந்து எப்பவும் குறை கூறிடக்கூடாது. அவங்கள குறை கூறுறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே குறை சொல்கிற மாதிரி, நவுது பில்லா. அதனால் வந்து எந்த சஹாபாக்களை நம்ம பின்பற்றினாலும் நாம் நேர்வழி அடைஞ்சிடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸில் நமக்கு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் நேர்வழி அடையிறதுக்கு நாமும் முயற்சி செஞ்சு மற்றவங்களையும் நாம் நேர்வழி அடையிறதுக்கு இந்த மாதிரி ஹதீஸ்களை நாம் ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து முயற்சி செய்வோம். நாளைக்கு மீண்டும் ஒரு ஹதீஸில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.